எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம B.ED first year first semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்கால இந்திய சமுதாயமும் கல்வியும் இந்த பாடம் தான் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த வாரம் முழுவதும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த தற்கால இந்திய சமுதாயம் அந்த பாடத்துல தான் நான் உங்களுக்கு நோட்ஸ் வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு நான் அனுப்புவேன். சரிங்களா? இப்போ அந்த தற்கால இந்திய சமுதாயம் கல்வி அதை வந்து யூனிட் 2 பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் 2ல இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு, நம்ம பிஎட் கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணணும். நம்ம இந்த பிஎட் கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் எப்படி பாத்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே 5 நாள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த கிளாஸ்க்குரிய நோட்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிருவேன். கிளாஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க ஃப்ரீயாக இருக்க டயத்தில் கிளாஸ் பார்த்துக்கலாம். ஆனால் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நோட்ஸ் நான் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் பிடிஎஃப் அனுப்புவேன். அந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் 2-3 புக்கை ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக எதில் அதிகமாக இருக்கும், ஹெட்டிங் அதிகமாக எதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்து தான் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஸோ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற எல்லாரும் விருப்பம் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம அந்த தற்கால இந்திய சமுதாயமும் கல்வியும் அந்த ரெண்டாவது யூனிட்ல என்ன கேள்வி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவனிங்க, இந்தியாவின் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. நல்லா கவனிச்சுக்கோங்க. கவனிச்சிட்டீங்கன்னா கிளாஸ் ஒன் டைம் கவனிச்சுட்டு இந்த பிடிஎஃப் எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா புரியும். ஒன் டைம் நீங்க ரீட் பண்ணாவே புரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம கிளாஸ்ல ஜாயின் ஆகணும், இந்த கிளாஸை நீங்க கவனிச்சிட்டீங்கன்னா நீங்க ஓனா எழுதுறதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த ஹெட்டிங் கொடுக்குறேன் பாத்தீங்களா, அந்த தலைப்புலாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் எக்ஸாம். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்தியாவின் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. நல்லா கவனிச்சுங்க, இந்தியாவில் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி. இதுல ஃபர்ஸ்ட் என்னென்ன டாபிக்லாம் இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கேள்விக்கு வரேன். இதுல என்னென்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி என்பதன் பொருள், இதோடைய பொருள் என்ன பார்க்க போறோம். அடுத்ததா பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் சமூக பல்வகைமை. சரி, பள்ளி கலைத்திட்டத்துல சமூக பல்வகைமை, அதுல என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னா கவனிங்க, புவியியல் பாடத்தில் சமூக பல்வகைமை, அடுத்து அறிவியல் பாடத்தில் சமூக பல்வகைமை, அடுத்து மும்மொழி கல்வி, மும்மொழி கல்வி திட்டம் சொல்லியிருப்பாங்களே அதுல வந்து சமூக பல்வகைமை எப்படி கொண்டு வருது, அடுத்து கல்வி துணைச்செயல்கள்ல சமூக பல்வகைமையை எப்படி கொண்டு வருது, இந்த டாபிக்லாம் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த கேள்வியோட கடைசி டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது கல்வியில வந்து சமூக பல்வகைமையை வந்து கொண்டு வர்றதுக்கு அரசு என்னென்ன விஷயம்லாம் செய்யணும் அப்படின்றது ஒரு டாபிக் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சமூக பல்வகைமை அப்படின்றத நான் ஆல்ரெடி உங்க கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். இந்த டாபிக் பாத்தீங்கன்னா இந்தியாவில் சமூக பல்வகைமையை புரிந்து கொள்வதற்கான கல்வி அப்படி என்ன சார் அப்படின்னா பொருள் பாத்தீங்கன்னா, இந்த அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்க ஒரு ஈஸியா புரியும். அதாவது பாருங்க, இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னா எத்தனையோ மதங்கள் இருக்கு, எத்தனையோ ஜாதிகள் இருக்கு, எத்தனையோ மொழிகள் இருக்கு, எல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம இந்தியா. சரிங்களா? வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் அப்படின்றதான் நம்ம இந்தியா. சரிங்களா? சோ இந்த எத்தனையோ மதங்கள், எத்தனையோ ஜாதிகள், எத்தனையோ மொழிகள் இருக்கு. எல்லா மக்களும் இணக்கமாக வாழ்ந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை தரமும் உயரும். அதே சமயத்துல நம்ம நாட்டுடைய பொருளாதாரமும் ஏற்றமடையும். சரிங்களா? இந்த விஷயத்தெல்லாம் மாணவர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். அப்ப மாணவர்கள் புரிந்து கொள்ளணும்னா அவங்களுடைய பள்ளி கலைத்திட்டத்துல, அவங்களுடைய கலைத்திட்டம் அது பாடத்திட்டத்துல எப்படி இந்த சமூக பல்வகையை அவங்களுக்கு உணர வைக்கிறது அப்படின்றதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டாபிக்கை பார்ப்போம். கவனிங்க, சமூக பல்வகையை புரிந்து கொள்வதற்கான கல்வி என்பதன் பொருள். இதை ஃபர்ஸ்ட் டாபிக்கை பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். நோட்ஸை பாருங்க, நான் சொல்றப்ப உங்களுக்கு ஈஸியா புரியும். பாருங்க, இந்தியா பல்வேறு மொழிகளை பேசுவோரையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பல்வேறு மத நம்பிக்கைகள், சமூக பொருளாதார அந்தஸ்து, ஜாதிகள் ஆகியவற்றை கொண்டோரையும் உடைய நாடு என்பதையும் அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமையை கண்டுணர்ந்து இணக்கமாக பழகிடுவதன் மூலமே மக்களின் வாழ்க்கை தர உயர்வு மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சாத்தியமாகும். இது உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். என்றும் மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் கல்வியின் கலைத்திட்டத்தில் பாருங்க, கல்வியின் கலைத்திட்டத்தில் இடம்பெறும் பாடங்களும் கல்வி துணைச்செயல்களும் அமைந்திட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் சமூக பல்வகைமை. ரெண்டாவது பாருங்க, பள்ளி கலைத்திட்டத்தில் சமூக பல்வகைமை. ஃபர்ஸ்ட் அந்த பள்ளி கலைத்திட்டத்தில் என்னென்ன விஷயம் இருக்கணும் அப்படின்னு பாருங்க. இதுல பாயிண்ட் வைஸா கொடுத்துருப்பேன், முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி காட்டிப்பேன். இந்த நோட்ஸை பாருங்க, இப்படிதான் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறதுக்கு PDF வரும். இதை நீங்க பாக்குறப்ப உங்களுக்கு ஈஸியா புரியும். இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காட்டுறப்ப உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். யாரும் அரியன்ற விஷயத்துக்கே போக வேணாம், எல்லாரும் நல்ல மார்க் எடுத்துடலாம். முதல் பாயிண்ட் பாருங்க, நமது நாட்டின் விடுதலை போராட்ட வரலாறு, அதில் பங்கு பெற்று பல தியாகங்களை செய்த தலைவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றுள்ள என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு பாருங்க. சமத்துவம், சமய சார்பின்மை, அனைவருக்கும் கல்வி அளித்தல், நலிந்த பிரிவினருக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உரிய பாதுகாப்பு அளித்தல், இதெல்லாம் அரசியல் சாசனத்துல இடம்பெற்றுள்ளது. இதை புரியும் வகையில மாணவர்களுக்கு வந்து கலைத்திட்டத்துல சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, சிறுபான்மையரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முன்னுரிமை திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற கருத்துக்களை மாணவர்கள் அறிந்திடும் வகையில் பாருங்க, சிறுபான்மையரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் முன்னுரிமை திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற கருத்துக்களை மாணவர்கள் அறிந்திடும் வகையில் பள்ளி கலைத்திட்டத்தில் மொழி பாடம், வரலாறு போன்றவற்றை பொருத்தமான இடங்களில் சேர்த்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்னென்ன பாடத்துல அவங்க முக்கியமா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று பாருங்க புவியியல், 2 அறிவியல் பாடம், 3 மும்மொழி கொள்கை, 4 கல்வி துணைச்சல்கள். இதெல்லாம் எப்படி நம்ம சமூக பல்வகையை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, புவியியல் பாடத்தின் சமூக பல்வகைமை. அதுல பாருங்க, புவியியல் பாடத்தில் நம் நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்கள் அவை கொண்டுள்ள இயற்கை வளங்களை தெரிஞ்சுக்கலாம், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை பற்றியும் அவற்றில் வசிக்கும் மக்களின் வாழ்வியல் முறை எப்படி இருக்கு. ஒவ்வொரு மற்ற கலாச்சாரத்தை நம்ம மதிச்சா தான் நம்ம கலாச்சாரம் வளரும். மற்ற கலாச்சாரத்தை நம்ம கலாச்சாரத்தையும் மதிக்கணும், மற்ற கலாச்சாரத்தையும் மதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து மாணவர்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, வாழ்வியல் முறை. அடுத்து பாருங்க, முக்கியமான உற்பத்தி பொருள்கள் போன்றவற்றை பற்றியும் மாணவர்கள் அறிந்திடும் வகையில் பாடக்கருத்துக்களை உட்புகுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, அறிவியல் பாடம் வழியாக சமூக பல்வகைமை. இதுல என்ன சொல்றாங்க, அறிவியல் பாடம் வழியாக மாணவர்கள் அறிவியல் மனப்பான்மையும் எதையும் ஆராய்ந்தறிந்து முடிவுக்கு வரும் பண்பினையும், ஏன்னா எதையுமே யார் சொல்லி நம்பிடக்கூடாது, எல்லாத்தையும் ஆராய்ந்து அறிந்து அந்த எண்ணத்தை மாணவர்களுக்கு கொண்டு வந்தாவே சமூக பல்வகை ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் பாருங்க, அறிவியல் பாடம் வழியே மாணவர்கள் அறிவியல் மனப்பான்மையும் எதையும் ஆராய்ந்தறிந்து முடிவுக்கு கொண்டு வரும் பண்பினையும் வளர்த்துக் கொள்வதற்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் சொல்றாங்க. அடுத்து மூணாவது பாருங்க, மும்மொழி கொள்கையை செயல்படுத்துவது சமூக பல்வகைமை. எல்லாமே ஒரு பாயிண்ட் வைஸா கொடுத்துருவோம். முதல் பாயிண்ட் பாருங்க, மும்மொழி கொள்கையை செயல்படுத்தி அனைத்து பள்ளி மாணவர்களும் தமது தாய்மொழி அல்லது வட்டார மொழி, ஹிந்தி, ஆங்கிலம் ஆகியவற்றை கற்று தேர்ச்சி அடைதல் கட்டாயமாக்கப்பட வேண்டும். எல்லா மொழியிலும் கத்துக்கிட்டா தான் மற்ற கலாச்சாரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சொல்றாரு. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தென்னிந்திய மொழி ஒன்றினை கற்றிட வேண்டும். இந்திய தாய்மொழியாக கொண்டவங்க வந்து நம்ம தென்னிந்தியாவில் என்ன மொழி இருக்கு அதையும் கத்துக்குங்க, ஏன்னா இந்த பக்கம் இருக்க கலாச்சாரத்தை அவங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு மாணவரும் குறைந்தபட்சம் 3 மொழிகளையாவது கற்று தேர்ச்சி அடைய பாருங்க, ஒரு மாணவர் குறைஞ்சது 3 மொழியா கத்துக்கணும். அதை குறைந்தபட்சம் 3 மொழிகளை கற்றுத் தேர்ந்து அடைவதன் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளை பற்றியும் சமூக பல்வகை பற்றியும் அறிந்திட வாய்ப்பு கிட்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, ஹிந்தி மொழியறிவு அனைவருக்கும் தேவை என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள செய்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நாலாவது பாருங்க, கல்வி துணை செயல்களில் சமூக பல்வகைமை. கல்வி துணை செயல்கள் என்ன சார்? பாருங்க, கல்வி துணை செயல்களான தேசிய விழாக்கள், பல்வேறு மாநில பண்டிகைகள், கைவினைப் பொருட்கள், கண்காட்சிகள் ஆகியவற்றில் மாணவர்களை பங்கு பெற செய்யணும். பங்கு பெற செஞ்சாதான் அந்தந்த மாநிலத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ மாணவர்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி, நாட்டு நல பணிக்கழகம் போன்றவற்றில் மாணவர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து பயிற்சி பெறுவதை ஊக்குவிக்கலாம். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் பிற பகுதிகளுக்கு மாணவர்கள் கல்வி சுற்றுலா சென்று வர ஏற்பாடு செய்ததாகும். அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, சுதந்திர கொண்டாட்டத்தின் போது பிற மாநிலங்கள் பற்றிய வீடியோ படங்கள் மற்றும் புகைப்பட கண்காட்சியும் நடத்திடலாம். அடுத்து அஞ்சாவது பாருங்க, பள்ளி விழாக்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கலை நிகழ்ச்சிகளை தொகுத்தளித்தரலாம். இதெல்லாம் அதுல வருது. அடுத்து கடைசி கிட்டிங் பாருங்க, கல்வி சமூக பல்வகையை போற்றி பாதுகாத்திட அரசு பின்வரும் வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். அரசு என்னென்ன வழிமுறைகளை மேற்கொள்ளணும்? முதல் பாயிண்ட் பாருங்க, நாடு முழுவதும் பொதுக்கல்வி முறை பின்பற்றப்பட்டு அனைவருக்கும் கல்வி, அனைத்து வகை மாணவர்களும் உள்ளடக்கிய கல்வி, அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி பெற வாய்ப்பளித்தல் அரசாங்கம் செய்யணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு குழந்தையின் வீட்டிலிருந்தும் பாருங்க 2 மைல் சுற்றளவில் தொடக்க பள்ளியும் 5 மைல் சுற்றளவிற்குள் உயர்நிலைப் பள்ளியும் அமைந்திருக்குமாறு பார்த்துக் கொள்ள வேண்டியது. ஒன்பதுல கேட்கலாம், 2 மைல் தூரத்துல என்ன கல்வி? தொடக்க கல்வியும் 5 மைல் சுற்றளவிற்குள் உயர்நிலைப் பள்ளியும் அமைந்திருக்குமாறு பார்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றை மூலம் கல்வியில் சமூக பல்வகைமையை போற்றி பாதுகாக்க முடியும்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் ஒதுக்கீடு அளித்தல், அந்த சிறுபான்மையை ஒதுக்கீடு அளித்தல்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட் பாருங்க, நலிந்த பிரிவு மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை அளித்தல். அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, மாணவர்கள் அவரவர் விருப்பப்படி பல மொழிகளை கற்க வழிவகுத்தல். ஆறாவது பாயிண்ட் பாருங்க, தாம் விரும்பும் பாடங்களை தேர்வு செய்து படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தருதல் போன்றவையும் கல்வியில் சமூக பல்வகையை பாதுகாத்திடும் வழிமுறைகள் உள்ளடங்கும். இதுதான் இந்த கேள்வி. ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த கேள்வி பார்ப்போம்.